வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி ஒரு பூந்தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கோங்க. இந்த பூந்தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த இடத்த பற்றின தகவலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பொறுமையாக கேளுங்க. அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, இந்த இடத்துல என்னென்ன வசதியெலாம் இருக்குது எல்லாமே தெரியும். அதனால் பொறுமையாக கேளுங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்த பற்றின தகவலாம் புரியாது. அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வீடியோஸ் தாங்க போட்டுட்ருக்கோம். ஏக்கர் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இது மாதிரிலாம் நிறைய போட்டுட்ருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு தோட்டம் தாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் லோ பட்ஜெட்டில் தாங்க வந்திருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா வருமானமும் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் தாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணியிருக்காங்க. செடிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு போரு இரண்டு ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணி பூ மல்லிகைப்பூ தோட்டமும் வச்சுருக்காங்க. நல்ல வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு தோட்டங்க. நீங்கள் இதை இன்னும் கூட டெவலப் பண்ணி இன்னும் வேறு செடிகள்லாம் வச்சு கூட விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த இடத்த ரெடி பண்ணலாம். ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சம் தான் சொல்லிகிட்ருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது லட்சம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு பத்து ஏக்கர் இருக்குது. இந்த பத்து ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி வருமானம் வந்திருக்க மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சூட் ஆகும். ஃபுல்லாகவே தோட்டங்கள் தான் வச்சுருக்காங்க. மல்லிகைப்பூ செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்குதுங்க. பத்து ஏக்கர், ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பத்து ஏக்கர் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். அது போக ப்ளேலிஸ்ட்டில் கூட உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை பா பிரித்து பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தை பற்றி இடத்த தேவை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல்லுன்ட்டே ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தை பற்றின வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய வீடியோ இடத்த பற்றின தகவல் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் எம்டி லேண்டு போட்டுட்ருக்கோம் நம்மளோட சேனலில். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளும் போட்டுட்ருக்கோங்க லோ பட்ஜெட்டில். இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் இருக்கும். அமைதியான சூழ்நிலை சூழலில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த ஏரியா இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வீடு கூட அமைச்சு நீங்களே மெயின்டைன் பண்ணுறாப்புல இருந்தால் கூட மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி வேலை ஆட்களை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணுறாப்புல இருந்தால் கூட பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு பத்து ஏக்கர் இருக்குதுங்க.
அது போக உங்களுக்கு இரண்டு போரு, இரண்டு சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவோட கடைசியில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் கூட நம்பர் கொடுக்குறேன். நான் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரிய வருங்க, அந்த டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். நம்பர் பாருங்கள், கீழே வியூ ஆகும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.